சின்னதா ஒரு விஷயம், நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை இப்போ நான் சொல்ல போகிற விஷயம், நாளைக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா அதுக்கு பேர் வந்து திட்டமிடல் அப்படின்னு பேர். ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி திட்டமிட்டீங்க அப்படின்னா அந்த செயலையோ அந்த விஷயத்தையோ நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களால் முடிக்க முடியும். இதுவே நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு மாற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச நிம்மதியும் நம்மள்கிட்ட போயிடும். நமக்கு பயம் இல்லாமல் நாம் வாழணும் அப்படின்னா நாளைக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு திங்க் பண்ணணுமே தவிர நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு நாம் திங்க் பண்ணக்கூடாது. இது ரெண்டுக்கும் நூலிடை தான் வித்தியாசம். அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய சோம்பேறித்தனமும் அதுக்கு காரணமாக இருக்கும். ஏன்னா சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடியவன் நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு பயப்படுவானே தவிர நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு திட்டமிடுறதுக்கு அவனுக்கு அவனுடைய மூளை வேலை செய்யாது. அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணுமே தவிர நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு யோசித்து நம்மளுடைய நிம்மதியை நாம் இழந்து விடக்கூடாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சா தன்னம்பிக்கை கூடும், என்ன நடக்குமோன்னு யோசிச்சா நிம்மதி இழந்துவிடும். நன்றி.